அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தை. உலகமே அவருக்கு உரிமை சொத்தாகும் என்னும் வாக்குறுதி ஆபிரகாமுக்கோ அவருடைய வழி மரபினர்களுக்கோ திரு சட்டத்தை கடைபிடித்ததால் கிடைக்கவில்லை. நம்பிக்கை கொண்டு கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆனதால் தான் அவ்வாக்குறுதி கிடைத்தது என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். கடவுள் மீது கொண்ட நம்பிக்கையால் தான் இந்த உலகமே தனக்கு உரிமை சொத்தாகும் என்ற வாக்குறுதியை ஆபிரகாம் பெற்றார் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு சொல்லுகிறார். தொடக்க நூல் பதினேழாம் அதிகாரம் பத்தொன்பதாம் இறை வார்த்தையிலும் தொடக்க நூல் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் இறை வார்த்தையிலும் கடவுள் ஆபிரகாமுக்கு ஒரு அழகான வாக்கு தத்தத்தை கொடுத்ததை குறித்து நாம் ஏற்கனவே தியானித்து இருக்கிறோம். கடவுள் தான் வாக்களித்ததை செய்ய வல்லவர், கடவுள் தான் வாக்கு கொடுத்ததை நிச்சயம் செய்வார் என்று சொல்லி ஆபிரகாம் கடவுள் கொடுத்த அந்த வாக்கு தத்தத்தின் மீது அசைக்க முடியாத ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு இருந்ததால் தான் கடவுள் தன் ஒரே மகனையும் பலியிட அழைப்பு விடுத்த போது ஆபிரகாம் தயங்காமல் துணிந்து செல்வதாக தொடக்க நூல் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். கடவுள் தனக்கு கொடுத்த அந்த வாக்கு தத்தத்தின் மீது ஆபிரகாம் தான் கொண்டிருந்த அசைக்க முடியாத அந்த நம்பிக்கையை தன் வாயின் வார்த்தை வாயிலாக வெளிப்படுத்துவதாக தொடக்க நூல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் இறை வார்த்தையிலும் தொடக்க நூல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் எட்டாம் இறை வார்த்தையிலும் நாம் பார்க்கிறோம். கடவுள் தனக்கு கொடுத்த வாக்கு தத்தத்தை நிச்சயம் நிறைவேற்றுவார், ஒரு நாளும் அதை நிறைவேற்றாமல் போக மாட்டார் என்று சொல்லி கடவுள் தனக்கு கொடுத்த வாக்கு தத்தத்தின் மீது ஆபிரகாம் ஆழ்ந்த அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருந்ததை ஆபிரகாம் தன் செயலில் வெளிப்படுத்துவதாக தொடக்க நூல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்பது பத்து இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. ஆபிரகாமும் ஈசாக்கும் கடவுள் குறிப்பிட்ட அந்த இடத்தை வந்து அடைகிறார்கள். ஆனால் கடவுள் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கான சந்தர்ப்பமும் இல்லை, சூழ்நிலையும் இல்லை. இருந்த போதிலும் கடவுள் கொடுத்த வாக்குத்தத்தத்தின் மீது தான் கொண்டிருந்த நம்பிக்கையில் ஆபிரகாம் சற்றும் தளர்ந்து போகவில்லை. ஆபிரகாம் கடவுள் குறிப்பிட்ட அந்த இடத்தில் பலிபீடம் அமைக்கிறார். அப்போது கூட ஆபிரகாம் தான் கொண்டிருந்த அந்த நம்பிக்கையில் சற்றும் தளராமல் செயல்படுவதை நாம் பார்க்கிறோம். பலிபீடத்தின் மீது விறகு கட்டைகளை அடுக்குகிறார். அதன் பிறகு அடுக்கப்பட்ட அந்த விறகு கட்டைகளின் மீது ஆபிரகாம் தன் மகன் ஈசாக்கை அவர் கிடத்துகிறார். அப்பொழுது கூட ஆபிரகாம் சற்றும் தான் கொண்டிருந்த நம்பிக்கையில் தளர்வுறாமல் செயல்படுவதை நாம் பார்க்கிறோம். இதற்கெல்லாம் உச்சகட்டமாக தன் மகன் ஈசாக்கை பலியிடுவதற்காக ஆபிரகாம் கத்தியை எடுத்த போது கூட ஆபிரகாம் கடவுள் தனக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின் மீது தான் கொண்டிருந்த நம்பிக்கையில் சற்றும் தளர்ந்து போகாமல் செயல்படுகிறார் என்பதை நாம் பார்க்க முடியும். கத்தியை எடுத்து தன் மகனை பலியிட முற்படும் போது கூட, கடவுளே எனக்கு வாக்கு கொடுத்தீரே, அந்த வாக்கு என்ன ஆயிற்று என்று ஆபிரகாம் கடவுளை நோக்கி பார்க்கவில்லை. மாறாக கடைசி நிமிடத்தில் கூட கடவுள் தான் வாக்களித்ததை செய்ய வல்லவர் என்று ஆபிரகாம் கடவுள் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருந்ததால் தான் அந்த வாளை எடுத்த போது கூட ஆபிரகாம் தான் கொண்டிருந்த நம்பிக்கையில் சற்றும் தளராமல் செயல்படுவதை நாம் பார்க்கிறோம். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடைசி நிமிடத்தில் கூட கடவுள் தன் சர்வ வல்லமையால் தான் வாக்களித்ததை செய்ய வல்லவர் என்று ஆபிரகாம் கடவுள் மீதும் கடவுள் கொடுத்த வாக்கு தத்தத்தின் மீதும் அசைக்க முடியாத ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டிருந்ததால் தான் இந்த உலகமே அவருக்கு உரிமை சொத்தாகும் என்ற வாக்குறுதி அவருக்கு கொடுக்கப்படுகிறது. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுள் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறக்கூடிய சூழ்நிலைகள் இல்லாமல் போகலாம். கடவுள் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறக்கூடிய சந்தர்ப்பங்கள் இல்லாமல் போகலாம். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் மனம் தளர்ந்து போகாமல் கடவுள் வாக்களித்ததை செய்ய வல்லவர், செய்வார் என்று சொல்லி கடவுள் கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தின் மீது நம்பிக்கை கொண்டு நாம் செயல்படுவோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் அற்புதத்தை பார்ப்போம், அதிசயத்தை பார்ப்போம் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கிறது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நாம் அனைவருமே ஆபிரகாமை போல் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே வரப்போகிற நாட்களில் கடவுள் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறக்கூடிய சூழ்நிலைகள் இல்லாமல் போகலாம், சந்தர்ப்பங்கள் இல்லாமல் போகலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நாம் கடவுள் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின் மீது நம்பிக்கை கொண்டு நமது நம்பிக்கையை ஆபிரகாமை போல் நாம் செயலில் வெளிப்படுத்துவோம் என்று சொன்னால் வானகத்தின் பலகணிகள் திறக்கப்பட்டு நம்முடைய வாழ்விலும் அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் கடவுள் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் என்று சொல்லி நம்பிக்கையில் வாழ்வோம். அந்த நம்பிக்கை இறை ஆசிரை நமக்கு நிறைவாக பெற்றுத்தரும். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே அப்பா, நன்றி, நன்றி, நன்றி சொல்லுகிறோம். அப்பா, ஆபிரகாமை போல் உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தத்தின் மீது நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கையை இந்த உலகில் நாங்கள் செயலில் வெளிப்படுத்தும் போது ஆபிரகாமை போல் இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய மகிமையை காணும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த உலகில் நாங்கள் அனைவரும் உமக்கு உகந்த வாழ்க்கை வாழும் போது இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.